இந்த வருஷம் சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் இப்போ செமிஃபைனல் வரைக்கும் வந்தாச்சு. அதான் செமிஃபைனலு ஃபைனலுன்னு ஒரு 3 மேட்ச் தான், யார் சாம்பியன்னு தெரிஞ்சிடும். சரி, சாம்பியன் யாருன்னு தெரியுது. ஆனால் இன்னமும் நிறைய ஐபிஎல் டீமுங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் யாருன்னு தெரியவும் இல்லை. இப்போ ஆர்சிபிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி தான் கேப்டனாக இருப்பாரா, இல்லைன்னா அங்கே ஆல்ரெடி இந்த சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் இருக்கக்கூடிய கேப்டன்ஸுங்களே இங்கே வந்து கேப்டனாக போடுவாங்களா? கேகேஆருக்கு ரஹானே தான் கேப்டனாமே அப்படிங்கிற மாதிரி அரசு புரசலாக பேசிக்கிட்டு இருக்கும்போது பஞ்சாப் கிங்ஸுக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் தான் கேப்டன்னு இங்கே நம்ம உறுதிப்படுத்தினாலும் இன்னும் அங்கேருந்து உறுதியான தகவல்கள் எதுவும் வரவும் இல்லை. ஸோ அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் அந்த குழப்பம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்குது. பட் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது வந்து ஆர்சிபிக்கு, கேகேஆருக்கு, பஞ்சாப் கிங்ஸுக்கு யார் யார் கேப்டனாக இருப்பா, ஐபிஎல் சார்ந்தும் இந்த வீடியோ இருக்கும் போதுங்கிறதுனால ஸோ மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபி 2024-2025 ஸ்பெஷல் cricananda ஸ்டோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். ஓகே, சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபி நடந்துகிட்டு இருக்குது. செமிஃபைனல்ஸ்டாக 4 டீமு, பரோடா, மும்பை, மத்திய பிரதேஷ், டெல்லி, இந்த 4 டீமும் போயிருக்கிறாங்க. அண்ட் சௌராஷ்டிரா, அதுக்கப்புறம் பெங்கால், விதர்பா, யூபி, இந்த 4 டீமும் வெளியேறி இருக்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன்ஸ் விஷயத்தை பற்றி நான் கொஞ்சம் பேசுகிறது ஈகராகவே இருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அஜின்கா ரஹானே தான் கேகேஆருக்கு கேப்டன் சொல்லி ரூமர் கிளப்பி விட்டாங்க. அதாவது அந்த ரூமர் வந்துகிட்டு இருக்கும்போது கரெக்டாக தனியாக ஒரு போஸ்ட், அதாவது மற்றவங்களுக்கு போஸ்ட் போட்டாங்க. மற்றவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4 ஃபோட்டோ ட்விட்டரில் அப்லோட் பண்ணுவாங்களா ஒரே நேரத்தில், அந்த மாதிரி அப்லோட் பண்ணி பார்த்தா அப்புறம் இவருக்கு மட்டும் தனியாக அப்லோட் பண்ணியிருக்கும்பொழுது ஸோ ஒருவேளை ரஹானே தான் கேப்டனாக இருப்பாரோன்னு ஃபேன்ஸ்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேள்வி இடம் தான் செய்ய செஞ்சது. அதே நேரத்தில் ரஹானேவை பார்க்கும்பொழுது ரஹானேவும் அதுக்கேற்ற மாதிரி அதாவது ஈக்குவலாக அவரும் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஞாபகம் இருக்க ரஹானே அந்த 2018 வந்து ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு ஆடுவார். அது ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, அங்கேருந்து டெல்லி போவார். ஸோ அந்த டைம்லலாம் வந்து ரஹானே ஒரு ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப ஸ்லோவாக ஆடுற பிரச்சனையில் இருக்கும்பொழுது அந்த வருஷம் அந்த 100லாம் அடிச்சதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஆனால் 2018லேருந்து இப்போ 24 வந்துட்டிங்கன்னா வயசும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகியிருந்திருக்கும், கேமில் கொஞ்சம் ஸ்லோ அப்படிங்கிறதையும் பார்க்கவும் முடியுது. பட் இந்த நேரத்தில் கேகேஆர் எப்படி ரஹானேவை லெவன்ஸ்லேயே சேர்ப்பாங்க, அப்புறம் தான் கேப்டன்சி பற்றி யோசிக்கும் பொழுது அந்த இடம் என்ன வேக்கமாக இருக்குது. ஆமாம், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஹானே ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. ரஹானேவோட அந்த லாஸ்ட் 5 T20 scores, இந்த லாஸ்ட் சையது முஸ்தாக் அலி ட்ரோஃபியில் 5 இன்னிங்ஸ்களோட ஸ்கோர் பார்க்கும்போது அதில் 4 50 அடிச்சிருக்கிறாரு. மகாராஷ்டிராவுக்கு அகேன்ஸ்டாக சேசிங்கில் 52. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளா கிட்டே சேசிங்கில் தோத்தாங்க. ஆனால் அதில் அவரோட கான்ட்ரிபியூஷன் 35 பாலில் 68 ரன்னு. அதுக்கப்புறம் ஆந்திராவுக்கு அகேன்ஸ்டாக 230 229 சேஸ் பண்ணும்போது அதில் 95 run, player of the match award. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவார்டர் ஃபைனலில் விதர்பாவுக்கு அகேன்ஸ்டாக 45 பாலில் 84 ரன்னு. எல்லாம் ஸ்ட்ரைக் ரேட் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு.
ஷார்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக ஆடுறாரு. ஸோ டெஸ்ட்லேருந்து இப்போ நான் T20 மூடுக்கு போகிறேன்னா நான் வந்து வேற ஒரு ரஹானேடாங்கிற மாதிரி வந்திருக்கிறாரு. அப்படிங்கும்போது கேகேஆர் ரஹானேவை கேப்டனாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் தோணுனாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஓடி கொடுத்து இறச்சி வெங்கடேஷ் ஐயரை பிக் பண்ணியிருக்கிறாங்க. மத்திய பிரதேஷுக்காக ஆடிட்டு இருக்கிறார். லாஸ்ட்டாக இப்போ குவார்டர் ஃபைனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 விக்கெட் எடுத்து ஓரளவு 30 கிட்டத்தட்ட வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கிறாருங்கிற மாதிரி வெங்கடேஷ் ஐயரை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறேன். எல்லாரோட கணக்குல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ காசு கொடுத்து வெங்கடேஷ் ஐயர் எடுத்திருக்கிறாங்க. வெங்கடேஷ் ஐயரை கேப்டனாக போடுவாங்களா? இல்லைப்பா, ரஹானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா மும்பைக்காக ட்ரோஃபி வின் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த ராசினால கேகேஆர் ஏன்னா சந்திரகாந்த் பண்டிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து டொமஸ்டிக் சர்க்கியூட்டில் அவர் ஒரு மாதிரி படா கோச்சு அப்படிங்கும்போது இந்த பக்கத்தில் டொமஸ்டிக் சர்க்கியூட்டில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் கேப்டனாக இருக்கக்கூடிய ரஹானே கேகேஆருக்கு லீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ரஹானே வந்து கேகேஆர் டீமோட கேப்டனாக இருக்கலாமா, இல்லை வேறு யார் கேப்டனாக இருந்தால் பெட்டராக நினைக்கிறீங்க? ரசுலா, நரேனா? கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இல்லைப்பா அவ்வளோ காசு கொடுத்தாச்சும் வெங்கடேஷ் ஐயரே கேப்டனாக இருக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்களா? ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரவுண்டர்னே ஹர்திக் பாண்டியா, நீங்கள் சொல்கிறது புரியுது, பரோடாக்காக பேட்டிங் சரியாக பண்ணாலும் பவுலிங் எப்படியோ பண்ணி கொடுத்துறாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இந்த டிபார்ட்மெண்ட்னா அந்த டிபார்ட்மெண்ட் அது சரி பண்ணிடுறாரு. ஸோ அந்த கேப்பபிலிட்டி இருந்துச்சுன்னா யாருக்கு நல்லதுன்னா ஹர்திக் பாண்டியாவோட இந்த பக்கம் டீம் இந்தியாவுக்கு நல்லது. நான் ரொம்ப எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன் ஹர்திக் பாண்டியா சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் ஒரு பெஸ்ட்டாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப்டன்ஸ், இப்போ மத்திய பிரதேஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஜத் படிடார் வந்து கேப்டனாக இருக்கிறாரு, பரோடாவுக்கு குருல் பாண்டியா கேப்டனாக இருக்கிறாரு, மும்பைக்கு ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டனாக இருக்கிறாரு. இப்போ மும்பையோட கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து இப்போ பஞ்சாப் கிங்ஸில் அவரையும் காசு கோடி கணக்கில் கொடுத்து எடுத்திருக்கிறாங்க. அப்போ பஞ்சாப் கிங்ஸ்க்கு ஸ்ரேயாஸ் ஐயர் தான் கேப்டனா அப்படின்னு ஒரு பக்கம் பேச்சுக்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் உறுதி ஆயிடுச்சு அங்கே பஞ்சாப் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்ரேயாஸ் ஐயர் தான் கேப்டனாக இருப்பார்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டீமில் ஆடக்கூடிய ரஹானே வந்து கேகேஆருக்கு கேப்டனாக இருப்பாருங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. ஆனால் இன்னொன்று, இந்தியன் கேப்டன் சூரியகுமார் யாதவே ஸ்ரேயாஸ் ஐயர் கேப்டன்சிக்கு கீழே ஆடிட்டு இருக்கிறாரு. Obey the captain and obey the captain's decisions அப்படிங்கிறது சொல்ல தோணுது. பட் அந்த இடத்துல சூரியகுமார் யாதவ் அண்ட் ரஹானே அவங்களும் ரொம்ப ப்ரொஃபஷனலான ஆட்கள், அதனால் அவங்ககிட்ட நம்ம எதுவும் பெருசாக சொல்லிக்கவும் தேவையில்லை. அதே போல் பரோடாவை பொறுத்த வரைக்கும் எப்படி ஸ்ரேயாஸ் ஐயர் மும்பை டீம் வந்து வெற்றிகரமாக வழி நடத்தி கொண்டு வந்துகிட்டு இருக்கிறாரோ அதே போல், ஏன்னா சும்மா கிடையாதுல்ல ஸ்ரேயாஸ் ஐயருக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக்கில் வந்து வின் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம கிட்ட கொடுக்குறாங்க, ப்ரூவும் பண்ணணும், நம்ம பேட்டிங்கும் இம்ப்ரூவைஸ் பண்ணணும், நல்லாவும் பண்ணணுங்கிற மாதிரி அவருக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கும்ல. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயர் நல்லா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. கூட பரோடாவோட கேப்டன் குருல் பாண்டியா அவர் எக்ஸ்ட்ரானரியா மேட்சுக்கு 2 விக்கெட், மேட்ச் 2 விக்கெட் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ ஜிதேஷ் சர்மா வந்து விதர்பாவோட கேப்டனாக இருந்தார். அதுக்கப்புறம் யூபியோட கேப்டனா புவனேஸ்வர் குமார் இருந்தாங்க. ரெண்டு டீமும் தோத்து இப்போ வெளியே போயிருக்கிறாங்க. புவனேஸ்வர் குமாரை வந்து அனுஜ் ராவத் அடிக்கும்போது கஷ்டம் தெரிஞ்சுதா? அப்படிதான் இருக்கும். விக்கெட்டில் ஸ்விங் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இப்படிப்பட்ட அடிகள் ஸோ விழத்தான் செய்யும். அண்ட் செமிஃபைனலுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீ குவார்டர் ஃபைனல், குவார்டர் ஃபைனல்லாம் நடந்ததுல அதில் வந்து ஜிதேஷ் சர்மா விதர்பா கேப்டனா, ஆனால் ஒரு ஆர்சிபி பிளேயரா? அதுக்கப்புறம் யூபியோட கேப்டன் வந்து புவனேஸ்வர் குமாரா, அவர் ஆர்சிபியா? அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷோட கேப்டன் ரஜத் படிடாரா, அவர் ஆர்சிபியா? பரோடாவோட கேப்டன் குருணால் பாண்டியா, அவர் ஆர்சிபி பிளேயரா? இப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபியோட பற்றையிலிருந்து வந்தவங்க எல்லாருமே கேப்டனா மாதிரி கேப்டனா அந்த டீம் வந்து நல்லா லீட் பண்ணி நாக் அவுட்ஸ் வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாங்க. அண்ட் இப்போ செமிஃபைனல் குவாலிஃபைடான ரெண்டு டீமும் ஸோ ஆர்சிபியோட பிளட்டு அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சாம்பியன் ஆகிறதுக்கு யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னா பரோடா, மும்பை ரெண்டு பேருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரெண்டு பேரும் செமிஃபைனலில் மோதிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஸோ பரோடா அண்ட் மத்திய பிரதேஷ் ரெண்டு டீமும் ஃபைனலில் மோதுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதில் பரோடா ஜெயிச்சா பெரிய ஆச்சரியத்துக்குல, ஏன்னா அவர் சூப்பரான ஒரு டீமை அவங்க ரெடி பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதாங்க கேகேஆர் பொறுத்த வரைக்கும் ரஹானே கேப்டனாக இருப்பாரா, இல்லை வெங்கடேஷ் ஐயர் அவளை காசு கொடுத்து எடுத்தாங்களே அவர் கேப்டனாக இருப்பாரா? இன்னொரு பக்கம் பஞ்சாப் கிங்ஸ் அந்த பிரச்சனைலாம் கிடையாது, ஸ்ரேயஸ் ஐயர் மட்டும் தான் கேப்டனாகவும் இருப்பார். ஒருவேளை யோசிச்சு பாருங்களேன், குருணால் பாண்டியா இந்த சையது முஸ்தாக் ட்ரோஃபிலே ஸ்ட்ராங்காக அப்படின்னு சுற்றிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பரோடாவை ஒருவேளை ஸ்ரேயாஸ் ஐயர் பீட் பண்ணி மும்பைக்காக கப்பு வாங்கி கொடுத்தாருன்னா பஞ்சாப் கிங்ஸ்க்கு இவர் இதனால தான் இப்போ நாங்கள் கேப்டனாக போட்டோன்னு உலகத்துக்கு சத்தமாக சொல்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம். பட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மும்பையை வந்து பரோடா பீட் பண்ணி குருணால் பாண்டியா பீட் பண்ணி குருணால் பாண்டியாவோட ஃபைனலில் சையது முஸ்தாக் ட்ரோஃபியில் ஜெயிச்சார் அப்படின்னா குருணால் பாண்டியாவை வந்து கேப்டன் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்களா? ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். பட் கேகேஆர் பொறுத்த வரைக்கும் எனக்கு அங்கே ஆசிலேஷன் தான். ஆனால் ரஹானேவை கேப்டனாக கொண்டு போகும்பொழுது இப்போ ரஹானேவோட கிரிக்கெட்டு ஆக்சுவலி அல்லூரில் தான் ஆடினாங்க. பட் அல்லூர்லேயுமே அவரோட கிரிக்கெட் கொஞ்சம் நல்லாவும் இருந்ததுங்கிறதுனாலையும் தென் கொஞ்சம் வயசு விஷயத்தை மட்டும் தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் சிஎஸ்கேக்காக ஒரு மாதிரி லைசன்ஸ் கொடுத்தாங்க, அது பாட்டு சூப்பராக ஒரு பாட்டு ஆடிட்டு போயிட்டே இருந்தார். ஸோ ஆடலாம், ஒரு 2 வருஷம் ஒரு கேப்டன் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நான் நினைக்கிறேன். ஸோ கேகேஆருக்கு வந்து அஜின்க ரஹானே மேபி கேப்டனாக இருப்பாரோன்னு எனக்கு பர்டிகுலராக தோணுது. பட் வெங்கடேஷ் ஐயர் நீங்கள் பிளேயராகவே இருங்கம்மாங்கிற மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தோணுது. இன்னொரு பக்கம் நீங்கள் ஆர்சிபி பக்கம் வந்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு அவங்க கேப்டன் பற்றி எதுவும் சொல்லவும் மாட்டாங்க. எப்போ சொல்லுவாங்கன்னா அன்பாக்சிங் ஈவெண்ட்னு சொல்லிட்டு வருஷா வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வைப்பாங்க. ஸோ அந்த அன்பாக்சிங் ஈவெண்ட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் கேப்டன் சொல்லுவாங்க. அந்த அன்பாக்சிங் ஈவெண்ட்டில் வந்து குருணால் பாண்டியாவா, ரஜத் படிடாரா, புவனேஸ்வர் குமாரா, விராட் கோலியா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்லுங்க அப்படின்னா மேபி ரஜத் படிடாருக்கு போவாங்கன்னு எனக்கு தோணுது. பட் பார்ப்போம். மத்திய பிரதேஷ்க்கு டெல்லி கூட மேட்ச் போட்டிருக்காங்க. பட் மத்திய பிரதேஷ் ஃபைனலுக்கு போவாங்கிற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, கேகேஆருக்கு ரஹானே கேப்டனாக போடலாமா அண்ட் ஆர்சிபிக்கு யார் கேப்டனாக இருந்தால் ஃபிட்டாக இருப்பாங்க, இவங்கள கோலியை தாண்டி இவங்கள யார் ஃபிட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இப்போ சாம்பியனாக சையது முஸ்தாக் ட்ரோஃபியில் யார் ஆவா அப்படிங்கிறதையும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பரோடா அப்படி இல்லைன்னா மும்பை, இந்த ரெண்டு டீமில் ஏதாவது ஒரு டீம் சாம்பியன் ஆவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு டீமுமே நேருக்கு நேர் மோத போகிறாங்க. ஸோ மோதும் பொழுது ஒருத்தவங்க மட்டும் தான் ஃபைனலுக்கு போவாங்க. அந்த ஃபைனலுக்கு போகிற டீம் வந்து நல்லா பண்ணி கொண்டு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. பாப்போம் என்ன நடக்கும் சொல்லிட்டு. மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கன்னு பார்க்கலாம். அடுத்தது வீடியோக்குள்ள வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வைங்க.